ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமானுஜஸ்ய சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய ராஜா. பாலினை தாளினை பணிந்து ஆசீர்வாதம். இறைவனை துதிக்க உதவும் ஜெபமாலைகள். ஜெபமாலைகளை பயன்படுத்தி மந்திர ஜெபம் செய்வது உலகளவில் பரவலாக உள்ள வழக்கமாகும். குறிப்பிட்ட ஒரு காரியம் நிறைவேற அல்லது மற்ற பிரார்த்தனைகளின் அடிப்படையில் மானசீகமாக அல்லது மெதுவான உச்சாரணம் மூலம் குறிப்பிட்ட தெய்வத்திற்கான மந்திரம் அல்லது ஸ்லோகத்தை தியானிப்பது ஜபம் ஆகும். ஜபத்தின் போது தெய்வம் மலர்ந்த கண்களுடன் ஆசீர்வதிக்கும் கைகளுடன் அருள் புரிவதாக மனதில் பாவனை செய்ய வேண்டும் என்பது ஆன்மீக மனோதத்துவமாகும். எண்ணிக்கை பொதுவாக ஜபமாலை 108, 54 அல்லது 27 மணிகளால் அமைக்கப்படுகிறது. அவற்றின் புத்திர ஜீவமணி மாலை, புத்திர ஜீவமணி மாலை, சங்குமணி மாலை, பவள மாலை, வைஜெயந்தி மாலை, ஸ்படிக மாலை, ருத்ராட்ச மாலை, தாமரை மணி மாலை, முத்துமணி மாலை, நவரத்ன மணி மற்றும் உபரத்தின் மாலை, சந்தன மாலை, துளசி மாலை, பொன்மணி மாலை, தர்பை பவித்ர முடிச்சு மாலை என்று பல வகைகள் உண்டு. ஜபமாலை பிறரது கண்களில் படுவது போல் ஜபம் செய்வதை தவிர்க்கவும். ஜபத்தை தனி இடங்களில் செய்வதையும் சாஸ்திரங்கள் வலியுறுத்தியுள்ளது. கோவில், மலைப்பகுதி, கோசாலை, மரங்கள் சூழ்ந்த வனம், ஆற்றங்கரை மற்றும் கடற்கரை ஆகிய இடங்கள் அதற்கு உகந்ததாக சொல்லப்பட்டுள்ளது. ஜபமாலையின் மணிகள் 27, 54 மற்றும் 108 என்ற எண்ணிக்கையில் கோர்த்து வைக்கப்பட்டிருக்கும். அவற்றின் தனித்து உயர்த்திருக்கும் ஒரு மணியானது மேரு என்று சொல்லப்படும். அமானுஷ்யமான சக்திகளை அடைய விரும்புபவர்கள் மனித அல்லது விலங்குகளின் எலும்புகளால் தயாரிக்கப்பட்ட ஜபமணி மாலைகளை உபயோகப்படுத்துவதாக தகவல்கள் உள்ளன. தாமரை மணி மாலை பொருளாதார முன்னேற்றத்தை தரவல்ல பிரபஞ்ச ரகசியங்களில் ஒன்றாக தாமரை மணியை நமது முன்னோர்கள் பயன்படுத்தி வந்துள்ளார்கள். பணத்தை ஈர்க்கவும் பல வகை பொருட்களின் தாமரை மணிக்கும் முதலிடம் என்பதாகும் நம்பிக்கை இருக்கிறது. மகாலட்சுமி அம்சமாக கருதப்படும் தாமரை பூவிலிருந்து கிடைக்கும் மணியாக இருப்பதால் லட்சுமி கடாட்சம் பெற்றது என்று கருத்து உண்டு. நல்ல எண்ணங்கள் உருவாகும், அவற்றை செயல்முறைப்படுத்தும் சக்தியை அளிக்கும் சக்தி பெற்றதாகவும் தாமரை மணி கருதப்படுகிறது. இனம், மொழி, மதம் என்ற வித்தியாசங்கள் இல்லாமல் இந்த மாலை உபயோகிப்பதில் உள்ளது. குறிப்பாக பழங்காலம் முதல் தாமரை மணியை ஜபமாலையாக பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள் என்பது கவனிக்கத்தக்கது. வைஜெயந்தி மாலை. வைஜெயந்தி மாலை வைஜெயந்தி அல்ல.
வைஜெயந்தி என்ற செடி வகையில் இருந்து கிடைக்கும் வெள்ளை நிற விதைகளை கோர்த்து ஜபமாலை உருவாக்கப்படுகிறது. ஸ்ரீ கிருஷ்ணருடன் தொடர்புள்ள இடங்களான மதுரா, பிருந்தாவனம், கோகுலம் மற்றும் ஆக்ரா போன்ற இடங்களிலிருந்து கிடைக்கப்பெறும் வைஜெயந்தி மலர்களில் விதைகள் விசேஷமாக பயன்படுத்தப்படுகின்றன. வசீகர சக்தி மற்றும் இஷ்ட தேவதைகளின் தரிசனம் ஆகிய ஆன்மீக காரணங்களுக்காக இந்த மாலை பயன்படுத்தி பலரும் நம்பிக்கையுடன் ஜபம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக கிருஷ்ணரால் ராதைக்கும் ராமரால் சீதைக்கும் தரப்பட்டதால் பெயருக்கு ஏற்றாற்போல் வெற்றிகளை தரும் மாலையாக வைஜெயந்தி மாலை சொல்லப்படுகிறது. மகாவிஷ்ணு இந்த மாலையை அணிந்திருப்பதாக பல இடங்களில் குறிப்புகள் இருக்கின்றன. ருத்ராட்சத்திற்கு அடுத்தபடியாக இயற்கையாகவே மத்தியில் துளைகள் கொண்டவை. இந்த செடியின் விதைகள் கருப்பு நிறமுள்ள வைஜெயந்தி விதை மாலைகள் சனி கிரக பாதிப்புகளை தடுக்க உதவுவதாக சொல்லப்படுகிறது. எளிதாக உடையக்கூடிய தன்மை கொண்டவையாக இவை இருப்பதால் கவனமாக பயன்படுத்த வேண்டிய அவசியம். மஞ்சள் விதை மாலை. மஞ்சள் என்பது ஆயுர்வேதத்தில் இருந்து கிருமி நாசினியாகவும் மருத்துவ குணமுள்ள பொருளாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆன்மீக ரீதியாக மஞ்சள் கொண்டு உருவாக்கப்பட்ட ஜெபமாலைகள் தசமகா வித்யைகளில் ஒன்றான பகுலாமுகி சாதனா முறையில் பயன்படுத்தப்படுகின்றன. மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தகுந்த ஆயுர்வேத அல்லது சிறந்த சித்த ஆலோசனைகளுக்கு பிறகு மஞ்சளால் தயாரிக்கப்பட்ட மாலையை அணிந்து கொள்ளும் முறையில் இருந்து வந்துள்ளது. மேலும் மன அமைதியை ஏற்படுத்தும்போது மனதில் அழுத்தத்தையும் குறைக்கும் சக்தி பெற்றவை மஞ்சளால் தயாரிக்கப்பட்ட மாலைகள் குறிப்பிடுகின்றன. குறிப்பாக எதிரிகளில் தொல்லை மற்றும் கடன் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் வழிபாட்டு முறைகளின் போது மஞ்சள் மாலையை அணிந்து கொண்டால் வெற்றி கிட்டுவதாகவும் நம்பிக்கை இருக்கிறது. ஜாதக ரீதியாக குரு கிரகத்தின் தன்மைகளை பெறவும் போட்டிகள், வம்பு வழக்குகள் போன்றவற்றில் வெற்றி பெற விரும்புபவர்கள் இந்த மாலையை அணிவது அவசியம் என்பதும் ஆன்மீக ரீதியான வழியாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஜபமாலைகளில் விதவிதமாக நிறைய வகைகள் பயன்படுத்தும் நிலையில் மேற்கண்ட மாலைகள் முற்றிலும் மாறுபட்டவை. அதிலும் புதுமையும் பயன்களும் கொண்டவை. இந்த மாலைகளை தக்க ஆலோசனைகளுடன் பிறகு பயன்படுத்துவது முக்கியம் என்பது கவனிக்கத்தக்கது. ஏதோ எடுத்தோம் போனோம் வந்தோம் ஜெபம் பண்ணேன்றது இல்லாமல் எதை எப்போ எப்படி பண்ணணுன்றதை குறிப்பாக சொல்லப்பட்டுள்ளது. அதை கேட்டு நாமும் பயனடைந்து மற்றவர்களும் பயனடைவோம். கீழாநெல்லி மஞ்சள் காமாலைக்கு மட்டுமல்ல மனநலக் கோளாறுக்கும்.
தூக்கமின்மை சரியாக. சில பேருக்கு தூக்கமின்மையால் தவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஜாதிக்காயை பொடி பண்ணி தினமும் காலையில் ஒரு சிட்டிகை அளவு எடுத்து தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் சும்மா கும்முன்னு சொக்கிட்டு தூக்கம் வரும். மனநலக் கோளாறு. கீழா நெல்லினதும் மஞ்சள் காமாலைக்கு மருந்துன்னு தான் தோணுவானா, மனநலக் கோளாறை சரி பண்ணுற சக்தியும் அதுக்கு இருக்கிறது என்று ஆச்சரியமான செய்திதான். கீழா நெல்லி சமூலத்தை இலை, வேர், பூ, காய் என செடி முழுக்க உலர கல் உரலில் போட்டு ஒரு கைப்பிடி அளவு தண்ணி விட்டு மை மாதிரி அரைக்கணும். தொடக்கத்திலே மனநலக் கோளாறு உள்ளவங்களோடு தலையில் காலை நேரத்தில் இதை பூசணும். 2:30 மணியிலே இருந்து 3 மணி வரை 3 மணி நேரம் கழித்து தலைக்கும் குளிக்கணும். இப்படி 15 நாளைக்கு ஒரு தடவை செஞ்சால் நல்ல குணம் கிடைக்கும். மொத்தம் 2 இல்லைன்னா 3 தடவை செய்தாலே போதும். இதே மாதிரி நல்ல வேளை இலையை கல் உரலில் போட்டு மையா அரைச்சி தலையில் பூசி 2:30 மணியிலே இருந்து 3 மணி நேரம் கழித்து தலைக்கு குளித்து வந்தால் மனநலக் கோளாறு சரியாகும். நினைவாற்றல் பெற திரிபலாவை தாண்டிக்காய், கடுக்காய் கால் ஸ்பூன் எடுத்து தேனில் கலந்து தினமும் சாப்பிட்டு வந்தால் நினைவாற்றல் பெருகும். இதே மாதிரி கோரைக்கிழங்கை பொடி பண்ணி அரை ஸ்பூன் எடுத்து அதோடு தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் நினைவாற்றல் பெருகும். வல்லாரை இலைப்பொடியை கால் ஸ்பூன் அளவு காலையும் மாலையும் சாப்பிட்டு வந்தால் நினைவாற்றல் பெருகும். அமுக்கிராங்கிழங்கு சூரணம் 2 ஸ்பூன், பாதாம் பருப்பு 4, காய்ஞ்ச திராட்சை 1 ஸ்பூன் எடுத்து 200 மில்லி பசும்பால் போட்டு காய்ச்சி ஆறினதும் காலையிலும் சாயங்காலம் சாப்பிட்டு வந்தால் நினைவாற்றல் அதிகரிக்கும். வல்லாரை தூள் 10 மடங்கு, வசம்புத்தூள் 1 மடங்கு சேர்த்து கலந்து வச்சுக்கணும். இதில் அரை ஸ்பூன் அளவு தேனில் கலந்து காலை மாலை சாப்பிட்டு வந்தால் நினைவாற்றல் கூடும். இதையெல்லாம் ஒரு மண்டலம் சாப்பிடணும். தேவைப்பட்டால் சில நாட்கள் இடைவெளி விட்டு தொடரலாம். அப்பேற்பட்ட மருத்துவம் குணம் பொருந்திய நம் முன்னோர்கள் காட்டிய வழியில் நாம் இதை பயன்படுத்தி பயன்பெறுவோம். வாழ்க வளமுடன். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.